அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் ஜெயமேஸ் கே கோபி. கந்தபுராணத்தில் சொல்லப்பட்ட இமயமலை பாதாள லோகம், நாகலோகம், பாதாள புவனேஸ்வர் அந்த குகையை பற்றி முதல் காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த குகைக்கு அடியில் பிரத்யேகமாக எடுத்து பதிவு செய்யப்பட்ட காணொலி. அப்போ அந்த காணொலியில் ஒரு பகுதியோடு முடித்து நான் அடுத்த பகுதி காணொலி வெளியிடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த காணொலி தான் இப்போ பார்க்க போகிறீங்க. உண்மையிலேயே உங்களை மெய்சில் இருக்க இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு காணொலி. வாங்க பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு அன்னப்பறவை மாதிரி இருக்கும். இந்த வீடியோவே ஸ்லோ மோஷனில் தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அன்னப்பறவை மாதிரி கழுத்து திரும்பி இருக்கு பாருங்கள். இதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு சொல்கிறாங்க. அந்த வரலாறு தனியாக நான் ஒரு காணொலி பதிவு பண்ணுறேன். இந்த இடம் வந்து சப்த குண்டுன்னு சொல்கிறாங்க. சப்த லோகங்களோட தீர்த்தம் வந்து இங்கே இருக்கிறதாகவும், இந்த தீர்த்தத்தை குடிக்க தான் அந்த அன்னப்பறவை வந்தப்போ சிவன் தான் அதோட ஆணவத்துக்காக கர்வத்தினால அந்த தலையை திருப்பிட்டு தான் சொல்கிறாங்க. அதனால தான் அந்த அன்னப்பறவை வந்து தலை திரும்பி இருக்கும். நீங்கள் திரும்ப ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இப்போ திரும்பவும் காட்டுறேன் பாருங்கள். அந்த அன்னப்பறவையோட திரும்ப இருக்கும். இது இயற்கையாகவே இருக்குது. இது வந்து பெரிய அதிசயம். அடுத்தது ஜடாமுடி நான் சொல்லியிருந்தேன், இந்த இடம் தான் அது. ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் பதிவு பண்ணியிருக்காங்க. என்னென்னா, இந்த ஜடாமுடி கீழே ஒரு சின்ன தொட்டி மாதிரி இருக்குது. அந்த தொட்டி மட்டும்தான் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. மற்றபடி இந்த குகைக்குள்ளே இருக்கிற எந்த விஷயமுமே மனிதர்கள் கைப்படாத ஒரு விஷயம். இதோட வயசையும் இதோட காலத்தையும் எங்களால் கணிக்க முடியலன்னு சொல்லிட்டு இதில் நான் கை வச்சு தொட்டு பார்த்தேன். அப்பேற்பட்ட அற்புதமான இடம் இந்த தொட்டி தான். அது இந்த தொட்டி மட்டும் தான் மனிதர்கள் உருவாக்கிங்க. அந்த தீர்த்தம், அந்த ஜடாமுடியிலேருந்து வர தீர்த்தம் இங்கே கீழே இருக்குது. இதை நிறைய பக்தர்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் கூட எடுத்துகிட்டு வந்தேன். அதே மாதிரி இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். இந்த குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன சிவலிங்கம் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது வந்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜடாமுடி கீழே இது எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ நான் சொல்கிற எல்லா விஷயமும் அங்கே எங்களை கூட்டு போய் காட்டின நீலம் பண்டாரின்னு சொல்லி அந்த மகாராஜ் அவர்கள் சொன்ன விஷயம்தான். நேரடியாகவே இந்த ஜடாமுடி கீழே அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களோட சோளும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அங்கேருந்து நீங்கள் அப்படியே போகிறது தான் மிகப்பெரிய ஒரு அற்புதம் அதிசயமாக இருக்கும். இது ஆதிசங்கரர், புத்தர், இன்னும் பல மகான்கள், பல ரிஷிகள், ஞானிகள் எல்லாரும் நடந்த பாதை. கலியுகத்துக்கு முந்தின யுகத்திலையும் கலியுகத்திலையும் இப்பயும் அருபமாகவும் சுரூபமாகவும் வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதுதான் அந்த கைலாயத்துக்கு போகக்கூடிய பாதை. பஞ்சபாண்டவர்கள் இங்கே தான் போனாங்க. இந்த சிவலிங்கம் தான் ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம். பிரதிஷ்டை மீன்ஸ் எப்படின்னா, இது வந்து இந்த இந்த சிவ சிவபெருமானோட கண்ணோட உருவம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாக இருந்தனாலும் மிகப்பெரிய வெளிச்சமாக இருந்தாலும் யாராலும் வந்து சாமி கும்பிட முடியாதப்போ ஆதிசங்கரர் தான் அதோட தாக்கத்தையும் அதோட தன்மத்தையும் குறைச்சி இந்த செப்புத்தகடு பதிச்சதாக சொல்கிறாங்க. இந்த சிவலிங்கத்தில் தான் விநாயகர், சிவபெருமான், பார்வதி, கார்த்திகேயர், பிரம்மா, விஷ்ணு எல்லா தெய்வங்களும் அடங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. அது உள்ளே நம்ம ரொம்ப க்ளோஸாக போனீங்கன்னா தெரியும். அது நான் நேராக பார்க்கும்போது அதை உணர்ந்திருக்கேன். இன்னொரு பெரிய அதிசயம் என்னென்னா, கலியுகத்தில் பிரம்மாவுக்கு வந்து பூஜை கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை அப்படியே பரிச்சயமாக உண்மையாக ஆக்கிற வகையில் இப்போ இந்த ஒரு இடத்துல மட்டும் தண்ணி சொட்டாது பாருங்கள். இது பிரம்மாவோட சிலை, இயற்கையாகவே மலையிலேருந்து உருவானது. மற்ற எல்லா இடத்துலையும் தண்ணி வரும். விஷ்ணு இருக்கிற இடத்துல தண்ணி வரும், சிவபெருமான இடத்துல தண்ணி வரும். ஆனால் பிரம்மாவுக்கு மட்டும் பூஜை கிடையாதுன்றனால அந்த இடத்துலும் தண்ணி வரும். இதுதான் அந்த கைலாக கைலாயத்துக்கு போகிற பாதை. பஞ்சபாண்டவர்கள் இந்த வழியாக தான் மேலே போனதாக சொல்லப்படுது. இந்த எல்லா இடத்துலையும் எல்லா பூதகணங்களும் இன்னும் அந்த உயிரோடையும் அலைவாகவும் இருக்கிறதா சொல்கிறாங்க. லைவாகவே நீங்கள் வந்து அந்த இடத்துல உணரலாம். அந்த இடத்துக்கு நீங்கள் இங்கெல்லாம் பெ போதுமானவளும் ஆக்சிஜன் இல்லாத ஒரு இடம்தான். இதோட இன்னொரு தொடர்ச்சி காணொலி வரும் பாருங்கள். அந்த நான்கு யுகங்களை பற்றினதும் கற்பக விருட்சம் பற்றினதும் அது இன்னும் ரொம்ப கூஸ்பம்பாக இருக்கும். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.